நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல ஒரு தரமான ஜெர்சி நிறைமாத சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா கடமுளப்புங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெர்சியில் நல்ல ஒரு வளமான மாடாக, நல்ல பை செட்டில் காம்போலத்தில் சூப்பரான ஒரு மாடாக விற்பனைக்கு இருக்குங்க. இந்த மாட்டோட முழு டீட்டெயிலும் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு பேசுங்க. இப்போது ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட்டுங்க. காம்போலம்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, கன்று போட்டுச்சு அப்படின்னா ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பதினைந்து லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் கறவைக்கு கால் அணைக்க வேண்டிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பால் கறக்கவும் அதே போல் தான் யார் வேணாலும் கறந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு பொறுமையான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடு. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்கும், அதெல்லாம் எந்த குறையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போது ரெண்டாவது ஈத்து மாடுங்கிறதுனால நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலும் இன்னும் ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக மாடு மாற்ற வேண்டிய பிரச்சனையே இருக்காது. அஞ்சாறு ஈத்துக்கு கன்ஃபார்மாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கிளைமேட் அடாப்ஷன் பார்க்கும்போதுங்க, ஜெர்சி கிராஸ் மாடு அப்படிங்கிறதுனால, கொம்பு டைப் மாடுங்கிறதுனால எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே கண்டிப்பாக வந்து சூட்டபுள் ஆகும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. குணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும். மடி கூச்சம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்குது மாடு. மடியில் வந்து அவங்க வந்து கை வச்சு காமிச்சது எல்லாமே நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. நல்லா வளமான மாடாக இருக்குங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னா மட்டும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. மாட்டோட விலை சொல்லி அதிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுப்பாங்க. மேற்படி ஏதாவது சந்தேகம் அப்படின்னாலும் கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற பகுதியில் இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கால் பண்ணி பேசிவிட்டு நீங்களும் உங்களோட தரப்புல இருந்து நேரில் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கூட தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.